ஜீபூம்பா ஜீபூம்பா போட்டாச்சு, கதையெல்லாம் நிஜம் பேச வந்தாச்சு.
சாக்லேட் வாங்க போறேனே, சாக்லேட் வாங்க போறேனே, மாமா கொடுத்த காசுல சாக்லேட் வாங்க போறேனே, சாக்லேட் வாங்க போறேனே, சாக்லேட் வாங்க போறேனே, மாமா கொடுத்த காசுல சாக்லேட் வாங்க போறேனே. ஐ குருவி, ஏ குருவி, இங்க பார், அஞ்சு ரூபா, நான் சாக்லேட் வாங்க போறேனே. பாட்டி,
சொல்லு கமலி, என்ன வேணும்?
பாட்டி பாட்டி, அஞ்சு ரூபாய்க்கு சாக்லேட் கொடுங்க பாட்டி.
இந்தா அஞ்சு சாக்லேட் இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோ.
என்றதா? எப்படி என்றதுன்னு எனக்கு தெரியாதே.
எண்ணுங்கள் பார்ப்போம். குட்டி பசங்களா, நம்ம கமலிக்கு என்ன தெரியாதாம்? உங்களுக்கு என்ன தெரியுமா? அப்படியா? இந்த வீடியோல கமலி என்றதுக்கு கத்துக்க போறா. நீங்களும் வந்து கத்துக்கிறீங்களா?
உனக்கு ஒன்று ரெண்டு மூணு சொல்ல தெரியுமா கமலி?
தெரியும் பாட்டி.
அப்போ என்றது ரொம்ப சுலபம். எத்தனை மிட்டாய் இருக்குன்னு எண்றதுக்கு இந்த மிட்டாயை ஒவ்வொன்றா நகர்த்தி வச்சு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தா எத்தனை இருக்குன்னு நீ எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சு இருக்கா?
ஐயா, நான் என்றதுக்கு கத்துக்கிட்டேனே, ரொம்ப நன்றி பாட்டி.
சரி சரி, பரவாயில்ல. எனக்கு ஒரு உதவி செய்றியா?
சொல்லுங்க பாட்டி. கட்டாயம் செய்யறேன்.
அங்க பாரு, பறவைகளுக்காக நான் உணவு வச்சிருக்கேன். அதை எடுத்துட்டு போய் தோட்டத்துல தூவி விடுறியா? பறவைங்க வந்து அத சாப்பிடும்.
ஐ ஜாலி, நிறைய பறவைகள் வருமா?
ஆமா, பறவை மட்டும் இல்ல, குட்டி குட்டி விலங்குகளும் வரும். எத்தனை பறவைகள் விலங்குகள் வருதுன்னு நீ எண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லு பார்க்கலாம்.
ஐயா, நான் இப்ப என்ன போறேனே என்ன போறேனே என்ன போறேனே, ஜாலி ஜாலி ஜாலி, என்ன போறேனே. ஏய் வாங்க வாங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு. ஐ மயில், நீ மட்டும் தான் வந்தியா? ஒன்று, ஒரு மயில். ஹை கிளிகள், இந்தாங்க கிளிங்களா, நீங்களும் சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, இரண்டு கிளிகள். இந்தாங்க மைனாக்களா, நீங்களும் சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று மைனாக்கள். ம், இந்தாங்க வாத்துகளா, நீங்களும் சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு வாத்துகள். ம்ஹும், பஞ்சவர்ண கிளிகளா, வாங்க வாங்க, வந்து சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்து பஞ்சவர்ண கிளிகள். ஆஹா, எலிகளா, நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்க, நீங்களும் வந்து சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு எலிகள். ஐ அணில்கள். ம், இந்தாங்க சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஏழு அணில்கள். ஆஹா, காகங்கள், சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு காகங்கள். ஐ, புறாக்கள். நீங்களும் சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது புறாக்கள். ஐ, சிட்டுக்குருவிகள். நீங்க சாப்பிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து சிட்டுக்குருவிகள். ஐயா, நான் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்டேன். நான் பாட்டிக்கிட்ட போய் எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்ல போறேன். Tata, bye bye.